Hi everyone, good evening. ஷபபா ஹபபா தாங்க முடியல. நான் வந்து ஷபா அபபா அப்படின்னு சொன்னது வெயில மட்டும் இல்லை, பாபா அப்பான்னு எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி டேடி மம்மி அப்படின்னு அப்படின்னு சொல்கிற இது மாதிரி சொல்கிறாங்க. ஏன் நம்ம இவருக்கு வந்து யார் நான் சிஎம்க்கு வந்து ஸ்டாலின், மிஸ்டர் ஸ்டாலினுக்கு ஏன் இந்த வேண்டாத இதெல்லாம் தெரியல? அன்னைக்கு ஒரு வீடியோ அவராக தான் எல்லோரும் சொல்லிட்டாங்க. அதை நான் அன்னைக்கு கொடுக்கலான்னு பார்த்தேன் வீடியோ. பட் ஆஸ் யூஷுவல் நான் எப்போவுமே கொஞ்சம் டிலேடு தான். அது வந்து எல்லோரும் சொன்ன மாதிரி யூடியூபர் ஆகிட்டார் அவர். இந்த யூடியூபர் அசோசியேஷனில் சேர்ந்துட்டார். அவருக்கு நிறைய, ஏன்னா அவங்க எவ்வளவோ சொல்கிறாங்களே, அவங்க பார்ட்டி கேடர்ஸில் 1.5 க்ரோஸ், அப்போ 1.5 க்ரோஸ் எடுத்தோடனே அச்சீவ் பண்ணுற ஒரு யூடியூபராக இருப்பார். ஏன் அப்பான்னு இப்போ ஒரு ஒரு இடத்துல ஏதோ 3 குழந்தைங்க வந்து அவரை இது பண்ணி அது அரேஞ்சு பிளான்டாக பண்ணது அப்படிங்கிறது எல்லோரும் சொல்லிட்டாங்க. ஒரு பஸ்ஸு ஷெல்டர் பஸ் ஸ்டாப்பு ஏதோ ஒன்று கேட்குற மாதிரி டிமாண்ட், அவங்களோட இது ரிக்வெஸ்ட்டாக வைக்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதை உடனே இம்மீடியட்டாக அதை மட்டும் இம்மீடியட்டாக முடிச்சிட்டாரு. அதை வச்சதுனால எல்லாரும் அப்பா அப்பா அப்படிங்கிறாங்க. நீ என்ன அப்பா அப்பான்னு கூப்பிட்றது, அது வந்து ஒரு அசிங்கமான இது எல்லோரும் சொன்ன மாதிரி. ஆனால் அந்த இது விஷயத்துக்கு நம்ம யாருமே இங்கே யூடியூபர்ஸ் யாரும் இதை கொட்டி இது பண்ண வேண்டாம். ஏன்னா இதுக்கு கவலைப்பட வேண்டியவங்க யார் ஆக்சுவலாக? துர்கா ஸ்டாலினும் இவங்களும் தான். யார்? உதயாநிதி அவரோட டாட்டர், அதாவது இவர் உதயாநிதியோட சிஸ்டர் வந்து யார்? செந்தாமரை. அவங்க இவங்கெல்லாம் தான் கவலை பண்ணணும். ஏன்னா இவ்வளோ பேர் அப்பான்னு கூப்பிட்டா அப்புறம் எல்லோரும் கேட்பாங்க இல்லையா, எவ்வளவோ எல்லாம் இருக்குது, எல்லாம் கொடுங்க அப்பா. இந்த ஒரு ரிக்வெஸ்ட்டை மட்டும் ஒரு டிமாண்டை மட்டும் சொல்லிட்டாங்க. இன்னும் நிறைய டிமாண்ட்ஸ் இருக்கலாம் இல்லையா குழந்தைங்களுக்கு, கேட்பாங்க. ஓகே, இது முடியட்டும். அப்பான்னு அவர் எதுக்காக வேண்டிய அப்பான்னு சொன்னாருங்கிறதையும் சொன்னாங்க. அம்மான்னு நம்ம அம்மாவை ஜெயமாவை, அதாவது மிஸ் ஜெயலலிதாவை சொன்னதுக்கு இவர் தனக்கு ஈக்குவலண்ட்டாக இவர் முன்னாடி இவ்வளோ நாளாக இவர் என்ன பண்ணிட்டு இருந்தார், இவங்க அப்பாவுக்கு வந்து செஞ்சிட்டு இருந்தார். எல்லா இடத்துலையும் போய் இவங்க அப்பாவுக்கு செலவு வைக்கிறது என்ன, எல்லா ஸ்கீமுக்கும் இவங்க அப்பா பேர் வைக்கிறது என்ன. இப்போ இவரே அப்பா, அந்த அப்பாவோட இதுக்கு இவரே போட்டி போட்டுட்டு அவர் அப்பாவோட போட்டி போடுறார் போல இருக்கு. அம்மாவை சொன்னப்போ இவ்வளோ அசிங்கமாக பேசுனாங்க. எல்லா இடத்துலையும் அம்மா வந்து என்ன ஜெயலலிதா காலில் விழுகிறத அவ்வளோ அசிங்கமாக சொன்னாங்க. எனக்கு அப்போ தான் ஒரே ஒரு டயலாக் மட்டும் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அதே இது எனக்கு ஞாபகம் வந்தது. என்னென்னா இவங்க சொல்கிற அதே பாரதி ராஜாவோட இதுதான், அது என்ன ஃபில்மில் வேதம் புதிதில் வரும் ஒரு டயலாகு. சரிதா, மிஸ்ஸஸ் சரிதா ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. அந்த ஒரு பையன் வந்து வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு அவன் யோஜனை பண்ணுவான். அப்போ சொல்லுவாங்க இந்த மாதிரி, வா தம்பி வா சங்கரா, எந்த கோயிலுக்கு போனாலும் எல்லா சாமியும் ஒன்று தான், எந்த வீட்டுக்கு போனாலும் எல்லா தாயும் ஒன்று தான். அதாவது எந்த வீட்டுக்கு போனாலும் அது யார் வீடுங்கிறது நம்ம எல்லாமே குழந்தைங்களே அம்மான்னு தான் கூப்பிடுறோம், அம்மான்னு தான் சொல்கிறோம். நம்ம வந்து டிராவிடியன் கல்ச்சராகட்டும் எந்த கல்ச்சராக இருந்தாலும் அம்மாங்கிறது தான். ஒரு குழந்தைய, பொம்பளை குழந்தைய பார்த்தாலே நம்ம வந்து அம்மா அப்படின்னு தான் சொல்லுவோம். அது சிஸ்டராக இருந்தால் கூட இந்தாங்கம்மா வச்சுக்கோ, அது அப்படி தான் வரும். அந்த மாதிரி அம்மான்னு சொன்ன அந்த இதை எடுத்துக்கிட்டு அப்பான்னு சொல்லணும்னு எதிர்பார்க்குறாரு. இது வந்து ஒரு அவருக்கே தெரியல, அது ஒரு ட்ராமா மாதிரி அவர் உட்காந்துக்கிட்டு இதை இப்படி கால் மேலே கால் போட்டு இதெல்லாம் என்ன ஷூட்டிங்கு, முன்னாடி தொட்டுப்பார் விரசிப்பார்னாரு. அந்த தொட்டுப்பார் விரசிப்பாரை மட்டும் எடுத்துக்கிட்டா ஒரு டான்ஸரோட இது மாதிரி இருக்குது, தொட்டுப்பார் விரசிப்பார்னு அது மாதிரி இருக்குது. அந்த டயலாக் அப்போ இருந்தது. ஆனால் அது வீர மாதிரி வீர முழக்கம்னு பேசுனாரு. மோதிக்கு இது சேலஞ்சு பண்ணுற மாதிரி பேசினார் மிஸ்டர் செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணதுக்காக. இப்போ இந்த ஷூட்டிங்கை வந்து இந்த யூடியூப் வீடியோ ஷூட்டிங் வந்து என்னவோ கால் மேலே கால் போட்டு இதே ஒரு மோதி செஞ்சுருந்தாருன்னா எப்படி பாருங்க, அவர் ஆணவம் அகங்காரம் அப்படிம்பார். இல்லை ஒரு இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி செஞ்சுருந்தா அப்படி பேசுவார். அதான் சொன்னேன், டிஎம்கே பீப்புளுக்கு அந்த பார்ட்டி கேடர்ஸ்க்கு சொல்கிறேன், நீங்கள்லாம் எப்படி தான் இதை டாலரேட் பண்ணுறீங்களோ, ரொம்ப ஒரு அகங்காரம் ஆணவம், இது என்ன ஒரு பெரிய இது எல்லாம் செய்யவே இல்லை, நிதி கொடுக்கவே இல்லைன்னு எப்போ பார்த்தாலும் நிதி நிதின்னு அழுகிறதுக்கு ஒரு ட்ராமா வீடியோவா இது? என்ன எப்படி போய் வாங்கணுங்கிறது தெரியலையோ, இது நமக்கெல்லாம் தெரியறதுக்கோ அவங்க கொடுக்கவே இல்லை பாருங்க பாருங்கன்னு. உங்களோட இதுதானே. இதில் வந்து bjp யோட வாய்ஸ் டப்பிங் வாய்ஸாக இருக்காரு பாருங்க பழனிசாமி. ஏன் பழனிசாமி 4 வருஷம் சிஎம்மாக இருக்கிறப்ப அவர் செஞ்ச இதுக்கெல்லாம் அவர் ஏதாவது டிமாண்ட்ஸ் வைக்கிறதுக்கு நீங்கள் bjp கிட்ட நீங்கள் அப்போ வந்து இது பண்ணீங்களா? நீங்கள் எல்லா இடத்துலையும் ப்ரொட்டஸ்ட் பண்ணது தானே உங்கள் வேலையாக இருந்தது. நம்ம ஏடிஎம்கே ஆளுங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க எங்கேயுமே. எப்போ பாரு எல்லா இடத்துலையும் பழனிசாமி ஏடிஎம்கே வந்து வாய்ஸ் கொடுக்கல, அது டப்பிங் வாய்ஸாக தான் இருக்குது, bjp க்கு டப்பிங் வாய்ஸ் தான் இருக்குது, கொடுக்கவே மாட்டேங்குது, எது ஒன்றும் சொல்ல மாட்டேங்குது. ஏன் சொல்லணும்? அப்போசிஷன் பார்ட்டி உங்களை தான் அப்போஸ் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்க அந்த 4 வருஷம்? அம்மா போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன செஞ்சீங்க 4 வருஷம் எல்லாத்துக்கும்? ஒரு இது நீட்டுக்கு வந்து 7.5 இது கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவர் ரிசர்வ் அந்த கோட்டா இது பண்ணப்போ அதுக்கு மட்டும் உங்களுக்கு கிரெடிட் எடுத்துக்கிட்டீங்க. மிச்சம் எதில் நீங்கள் வந்து அவரோட ஃபைட் பண்ணீங்க? ஸ்டேட் இதுக்காக வெல்ஃபேருக்காக எங்கே ஃபைட் பண்ணீங்க நீங்கள்? எல்லாம் இங்கே தான் உள்ளடி வேலை தான் பண்ணிகிட்டு இருந்தீங்க, என்ன செய்யலான்னு. அதே தான் இப்போ மட்டும் வாய்ஸ் கொடுக்கணுமா? நம்ம ஏடிஎம்கே ஆளுங்களுக்கும் சொல்லணும். பெரியார் சொன்னோன்னா பெரியாருக்கு அப்போவே நான் சொல்லணும் பார்த்து, பெரியார் சீமான்னு சொன்னால் அதுக்கு இவர் சொல்ல உடனே வாய்ஸ் கொடுக்குறாரு ஜெயக்குமார், நாங்கள் இருக்கோங்கன்னு. அப்போவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், அண்ணாமலை வந்து அண்ணாவை வந்து சொன்னப்போ இவங்க பார்ட்டி ஃபவுண்டர் லீடர் யார்? அண்ணாதுரை தானே, சிஎன் அண்ணாதுரை தானே இவங்களோட பார்ட்டி இது ஃபவுண்டர் லீடர். நமக்கு வந்து நம்ம லீடரோட லீடர் தான். நான் அப்போ இவங்க பார்ட்டியோட ஃபவுண்டர் லீடராகவே இருக்கிறப்ப கருணாநிதி தான் ஃபவுண்டரா டிஎம்கேக்கு ஒன்று கூட வாய்ஸ் தர எங்கேயும் கொடுக்கலையே இவங்க. அப்போ என்ன வாய்ஸ் கொடுத்தாங்க? அதை நீங்கள் கேட்க காணும். ஏடிஎம்கே எங்களை மாதிரி ஆளுங்க தான் கேட்டுட்ருக்கோம். ஒன்றுமே நீங்களும் சொல்கிறது இல்லை. பெரியார் சொன்னால் நீங்கள் வாய்ஸ் கொடுக்கணும், நீங்கள் வாய்ஸ் கொடுக்குறீங்க. விஜய் பேசாமல் தானே இருந்தார். அவர் ஐடியாலஜிக்கல் லீடரை வச்சுக்கிட்டே பேசாமல் தான் இருந்தார். ஓகே, இது அப்பா மேட்ரு. நமக்கு அதை பற்றி அப்பாவை பற்றி இது இல்லை. டெய்லி நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட வேகமாக ரிலீஃப் ஃபண்டு கொடுக்குறாரு. இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோர் வந்து இளையாங்குடியில், அதான் சிவகங்கை இதில் வந்து ரொம்ப நடக்குது. குழந்தைங்க அப்யூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது வெறுமன சைல்டு அப்யூஸ் ஹேரஸ்மெண்ட் மட்டும் இல்லாமல் கொலையே நடந்துருது. இதெல்லாம் வந்து எங்கே போய் சொல்கிறது சொல்லுங்கள்? எவ்வளோ ஒரு அசிங்கம். குழந்தைங்க அப்படி டார்ச்சர் நடக்குது எல்லா இடத்துலையும். குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே அவ்வளவு மோசமாக இருக்குது. அதனால தான் அண்ணாமலை வந்து டிமாண்ட் பண்ணியிருக்காரு ரெசிக்னேஷன் ஆஃப் எஜுகேஷன் மினிஸ்டர். என்ன நடக்குது? ஒரு இடத்துல சரியாக இவங்க வந்து ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்காங்க. இந்த கவர்மெண்ட் is helpless. இவங்களால் ஒன்றுமே ஹேண்டில் பண்ண முடியல. ரொம்ப ஹெல்ப்லெஸ்ஸாக ஒரு மாதிரி பேத்தட்டிக்காக இருக்காங்க இந்த கவர்மெண்ட்டோட சுச்சுவேஷன். இப்போ அதை பற்றி யாருமே ஒன்றும் சொல்கிறது இல்லை. எல்லாரும் ரெசிக்னேஷன் பண்ணால் எப்படி பண்ணுவாங்க? ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க உட்காந்து இன்னும் ஒரு வருஷம் முடிச்சுட்டு தான் போவாங்க. லாஸ்ட் மினிட்ல வேணால் சிம்பத்தி க்ரியேட் பண்ணது, நான் இப்போ சொன்னது ஒரு இதாக போயிடும். லாஸ்ட் மினிட்ல வேணால் ஒரு 3 months பிஃபோருக்கு இந்த இயர் எண்டில் வேணால் எதுக்காவது ஒரு இதுக்கு நீங்களாம் கேட்குறீங்கன்னு பண்ணுவார். அண்ணாமலையே வந்து அவருக்காக தானே வாய்ஸ் கொடுக்குறாரு இங்கே. ஓகே, அந்த இது முடியட்டும். அடுத்தது இது வந்து நம்ம முடிக்கிறோம் இங்கே இந்த வீடியோவில் போதும்னு நினைக்கிறோம். பட் இதோட இது என்லெஸ்ஸாக இருக்குது. டெய்லி நான் எவ்வளவு குழந்தைங்க இதை தவிர வேறு பெரியவங்களுக்கு நடக்குது. இதுக்கும் ஒரு டிபார்ட்மெண்ட் லேடிக்கே ஒரு உமன் போலீஸ்க்கே நடந்திருக்குங்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து செயின் ஸ்நாச்சிங் மட்டும் இல்லாமல் செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட்டும் நடந்திருக்குங்கிறாங்க இதுலேயே. அது என்ன ஸ்டேஷன்லேயே. அந்த ஸ்டேஷனுக்கு உடனே வந்து டிஜிபியும் அந்த ரயில்வே போலீஸும் வந்து இன்னைக்கு இது வரைக்கும் நம்மெல்லாம் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. அதான் சொன்னேன்னா டிஜிபியும் வந்து இவங்களும் ரயில்வே இவங்களும் வந்து போலீஸும் இன்னைக்கு கன்சல்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் எப்படி வந்து செக்யூரிட்டி இன்னும் எப்படி இது பண்ணலாம், ஸ்ட்ராங் பண்ணலாம் அப்படிங்கிறது மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த இதனால சரியாக இராது. இதை எப்படி சரி பண்ணுங்கிறது இவங்க தான் ரகசியம் பரம ரகசியம்னு நீட்டுக்கு சொன்னாங்க இல்லையா. அப்புறம் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, நாங்கள் போராட்டம் பண்ணுறது தாங்க எங்களுக்கு வந்து ரகசியம். நான் அதான் நாங்கள் சட்ட போராட்டம் பண்ணிகிட்டே இருப்போம். இந்த சட்ட போராட்டம் பண்ணுவோன்னு சொல்கிறதுக்கு நீ பண்ண, அதான் உதயாநிதியை சொல்கிறேன், நீ பண்ணு, வந்து கீழே இறங்கி கிரவுண்டில் நின்று பண்ண. நீ எப்போ பார்த்தாலும் ஸ்டேஜில் நின்றுக்கிட்டு அப்போவே சொல்லியிருந்த ஒரு நீட் இதுக்கு மேலே நின்றுக்கிட்டு ஏர் கூலர் என்ன ஏசி என்ன எல்லாம் போட்டுக்கிட்டு இங்கே வந்து ஊபிஸ் யாராவது நம்ம ப்ரைவேட்டாக பர்சனலாக நம்ம உட்காந்துருக்கிறவங்கள நீ ஏசியை போட்டு உட்காந்துருக்கா அதை பண்ணுற. நான் ஏன் காசில் போட்டுருக்கேன், ஆனால் நம்ம காசில் போட்டுக்கிட்டு பார்ட்டி ஒன்று நடத்திக்கிட்டு அதில் போட்டு இது பண்ணிக்கிட்டு ஸ்டூடெண்ட்ஸை வந்து இது பண்ணுன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இவங்களை கேட்க வழியாக காணும். நீங்கள்லாம் இந்த மாதிரி இருக்க இருக்க இன்னும் ஜாஸ்தியாக தான் ஆகும். ஓகே, இந்த இது நம்ம வந்து இன்னைக்கு இதை க்ளோஸ் பண்ணிப்போம் இங்கே. ஆனால் இதுக்கு எண்ட்லெஸ்ஸாகவே இல்லை, ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி என் கார்டு போடுற மாதிரி தெரியல. அதுக்கு என்னன்னே தெரியல. சும்மா இவர் உட்காந்துக்கிட்டு கால் மேலே காலை போட்டு இன்னும் 4 வீடியோ கொடுத்துட்ருப்பாரு. அதை பார்த்துட்டு இருக்க வேண்டியதான் நம்ம ஆளுங்கெல்லாம். எல்லோரும் பப்ளிக்லாம் ஓட் போடுறப்ப இவர் எப்படி பேசுகிறாருன்னு. இது என்ன சினிமா ஆக்டர், சினிமா ஆக்டராக அப்போ ஷைன் பண்ண முடியல, சினிமாலே ஆக்ட் பண்ண முடியல, இப்போ தீர்த்துக்கிறார் போல இருக்கு. இவரோட ஆசையெல்லாம் இவரோட இதுல எல்லாம் அச்சீவ் பண்ணிட்டு இருக்காரு நம்ம காசில். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இப்போ இந்த ட்ரிபிள் லாங்குவேஜ், அதாவது 3 லாங்குவேஜ் பாலிசி ஒன்று வந்து அந்த ஃபார்முலாங்கிறத கொண்டு வர இடத்துல இவங்க வந்து நம்ம ஏடிஎம்கேயும் வந்து அதுக்கு ப்ரொட்டஸ்ட் பண்ணுது, அதுக்கு அகெயின்ஸ்டாக இருக்காங்க. அதில் எனக்கு வந்து I disagree with them. என்ன, நான் வந்து என்னோடய பர்சனல் இதுங்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து எல்லோரும் யோசனை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் அதை நான் எதனால் சொல்கிறேன். நான் வந்து ஏடிஎம்கே பார்ட்டிக்கு இதாக இருந்தால் கூட நான் சொல்ல வேண்டியது சொல்லி ஆகணும் இல்லை, என்னோடய பர்சனல் இது ஒப்பீனியன் என்னங்கிறத சொல்கிறேன். இந்த இது வந்து நம்ம லாங்குவேஜ் ஒன்று ஒரு இது லாங்குவேஜ் ஒன் மோர் லாங்குவேஜ் வந்து குழந்தைங்க கற்றுக்கிறது இல்லை, என்ன இது தப்பு? இம்போஸ் ஒன்றும் பண்ணலையே. நம்ம இப்போ ரிவர் வாட்டர் இன்டெகிரிட்டியை பற்றி பேசுகிறோம் இல்லையா? எல்லா ரிவரை வந்து சேர்க்கணும், அது இன்டகிரேஷன் பண்ணால் அந்த ரிவர் வாட்டர் ப்ராஜெக்ட் இன்டர்லிங்கிங் ப்ராஜெக்ட்னு சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் இது இன்டர்லிங்கிங். ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு, இன்டர் கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு ஒரு லாங்குவேஜ் இருக்கணும் இல்லையா? லாங்குவேஜுங்கிறது ஒரு பேரியராக இருக்கக்கூடாதுங்கிறது தானே. பேரியராக இருக்கக்கூடாது, it should be and carrier to communicate அந்த லாங்குவேஜுங்கிறது. ஒருத்தன் எதிர்த்தாப்புல இருக்கிறவன் பேசுகிறப்போ நம்ம அதுக்கு, அதுவும் தவிர இந்தியாவுக்கு மட்டும்தான் ஒரு லாங்குவேஜுங்கிறது இல்லாமல் நம்ம எப்போவுமே வந்து இங்கிலீஷை மட்டும் எடுத்துக்கிறோம், ஹிந்திங்கிறது ஏன் எடுத்துக்கூடாது? அதை தவிர நான் வந்து முன்னாடியே என்னோட 2-3 வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ ஹிந்தி அஜிடேஷனுங்கிறது வந்து இவங்க சொல்கிற ஹிந்தி அஜிடேஷனுங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஃபேக்டர் கிடையாது இவங்க வர்றதுக்கு. இவங்க ரூலிங், அதாவது ரூல் பண்ணுற இந்த பார்ட்டி வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறதுக்கு டிஎம்கே 67ல் ஃபார்ம் பண்ணுறதுக்கு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க ஹிந்தி அஜிடேஷன் மட்டும் ஒரு ஃபேக்டர், மெயின் ஃபேக்டர் கிடையாதுங்கிறத அப்போவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அப்புறம் இன்னொரு வீடியோலையும் சொல்லியிருந்தேன். நீங்கள் தான் முழிச்சுக்கணும் மக்களே. என்னென்னா, இவர் துரைமுருகன் எம்பி எலெக்ஷன் கேம்பெயின் போது நான் எடுத்து போடலான்னு பார்த்தேன். பட் எனக்கு அதுக்கு இது இல்லை, அதனால் விட்டுட்டேன். இது வந்து எம்பி எலெக்ஷன் போது மிஸ்ஸஸ் தமிழச்சி தங்கப்பாண்டியன், தயாநிதி மாறன் இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன சொன்னார் பெருமையா? அப்போல்லாம் கேட்க காணோம் அதை. ஏன்னா அதாவது பார்லிமெண்ட்டுக்கு போகணுன்னா என்ன பேசணும், நம்மெல்லாம் என்ன லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும், இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும், ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். அப்போ நான் அதில் சொல்லியிருந்தேன், இவர் கொஞ்சம் ஏன்யா நீங்கள்லாம் தானே ஹிந்தி எஜுகேஷன் ஒரு பெரிய அஜிடேஷனை இது பண்ணி அதனால தான் டிஎம்கே வந்துச்சு பவருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்போ எங்கே போச்சு உங்களோட இது ஹிந்தி எஜுகேஷன்? அப்போவே குழந்தைங்க படிச்சிருக்கலாமே. எப்போவுமே ஹிந்தி கற்றுக்கணுங்கிறது ஒரு பெரிய இதாக தான் எல்லாருக்கும் இருக்குது இங்கே இருக்கிறவங்களுக்கு. ஆனால் இவங்க ஹிந்தி வந்து அப்போ அஜிடேஷன் சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் இவங்களுக்கு வேணுங்கிறப்ப இவங்க வீட்டு ஆளுங்க எல்லாம் இவங்க எல்லாருமே வசதியானவங்க, அஃபோர்டபுள் இருக்கிறவங்க, அஃபோர்டபிலிட்டி இருக்கிறவங்க. அதோட இவங்க எப்போ வேணால் எல்லாம் கற்றுக்கிறதுக்கு வசதி மட்டும் இல்லை, எல்லா டைம் இவங்களுக்கு இருக்குது. கற்றுக்கிட்டு தான் எம்பி ஆகணுங்கிறாங்க. எம்பி ஆகிறதுக்கு அப்போ இவங்கெல்லாம் தான் எம்பி ஆகணும், நீங்களாம் ஓட் பண்ணி உட்காந்துருக்கணுமா? நாம் இங்கேருந்து ஒரு வேலைக்கு ஒருத்தன் போகிறான்னா நார்த்தில் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் படிச்சுட்டு ஆஃபீஸர்ஸ் போகணுன்னா எதாக இருந்தால் என்ன, ஒரு லாங்குவேஜ் இருந்தால் நல்லது தானே. அது ஆட் ஆன் ஆகும் இல்லையா அவங்களுக்கு? ஒரு ஒன் மோர் லாங்குவேஜ் தெரியறதுனால என்ன? இப்போ நம்ம ரிவர் மட்டும் இன்டர் லிங்கிங் பண்ணுறதுக்கு நம்ம இது பண்ணுறோம். இங்கே இருக்கிற தெலுங்கு கங்கா ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம ஆந்திராவோட பேசுகிறதுக்கு தெலுங்குவோ இல்லை இது முல்லை பெரியார் இதுக்கு வந்து டேம் அந்த டிஸ்பியூட்டுக்கு நம்ம வந்து மலையாளமோ இல்லை காவேரி வாட்டர் டிஸ்பியூட்டுக்கு கன்னடமோ தெரிஞ்சிருக்கிறது ஒரு நல்லது தானே. ஒரு லாங்குவேஜ், தேர்ட் லாங்குவேஜுங்கிறது ஒரு நல்லது தானே. அவங்க இம்போஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு என்ன செய்யணுமோ செய்யுங்க. அதை விட்டுட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் எப்போவுமே கீழே, அதான் அரசு பள்ளியெல்லாம் எல்லா குழந்தைங்களும் செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட்டில் சாகுறாங்களே, அவங்க இன்ட்ரெஸ்டிங்காக செஞ்சாதான் என்ன? ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிறதுனால என்ன தப்பு? குழந்தைங்க அவங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அவங்க கற்றுக்கூடாதா? நான் இது வந்து அண்ணா நேற்றே நான் வந்து நேற்று மார்னிங் இட்செல்ஃப் நான் வந்து நம்ம ஆளுங்ககிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். பட் எனக்கு வந்து வேறு எதுனால நான் நேற்று வீடியோ எடுக்க முடியல, ஷூட் பண்ண முடியல. அப்புறம் பார்த்தா அவரும் சொல்கிறார், நானும் இதே தான் சொன்னேன். ஒரு இடத்துல வந்து ஒரு ப்ராப்ளமானால் ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, ஆம்ஸ்ட்ராங் அவங்க ஃபேமிலி வந்து அவங்க டிமாண்ட் பண்ணுறாங்க ஒரு மர்டர் கேஸ்க்கெல்லாம், அந்த இடத்துல போய் அவங்க கிட்ட தானே கேட்குறாங்க, அவங்க ஒப்பீனியன் கேட்குறாங்க, சிபிஐ வைக்கணுமா என்னங்கிறது. அது மாதிரி தான் இதுலேயும் எல்லா குழந்தைங்க அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படிக்கிற பேரண்ட்ஸ்ட்டு, அந்த குழந்தைங்களோட பேரண்ட்ஸ்ட்டு கேட்டோம்னா அவங்க எதுக்கு ஓட் பண்ணுறாங்களோ அதை கான்ஃபிடென்ஷியலாக வச்சுருந்து நீங்கள் செய்யலாமே. இன்றைக்கி ஒரு 10 வீட்டில் இவங்க ஏரியாவில் வந்து கோலம் போட்டோன்னு ஆச்சா, நாங்கள் இம்போசிஷனை வந்து இதை அப்போஸ் பண்ணுறோன்னு சொன்னால் ஆச்சா? இது ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறது நல்லது தானே. இதை வந்து ஏன் வந்து இது பண்ணுறாங்கன்னு தெரியல. அதான் இவங்க இதை வந்து வச்சுருக்காங்க, இந்த ட்ரம்ப் கார்டை வச்சுக்கிட்டு உதயாநிதி சொல்கிறாரு, இவர் படிப்பார், இவர் ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் படிக்கிறது வந்து என்ன பண்ண முடியுது? இவங்க எல்லாம் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வர்றாங்க, வந்து எல்லாம் பேசுகிறாங்க, அங்கே நின்றுட்டு போராட்டம். உயிரையும் கொடுப்பேன்னு சொல்கிறதுக்கு இவர் யார்? 1000 பேராவது உயிரையும் கொடுப்போம்னு சொல்கிறது இவர் யார்? 1000 பேரோட உயிர் வந்து ஈஸியாக? ஒரு அனிதா வந்து, அனிதாங்கிறவங்களோட ஒரு மரணமே எவ்வளோ பெரிய கொடுமையாக இருந்ததுன்னு சொல்லி அதுக்காக தான் நீட்டை நாங்கள் அப்போஸ் பண்ணுறோம், அதுக்கு ரகசியம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு என்னென்ன ஜகஜகா பண்ணார், குடுகுடு பாண்டி மாதிரி பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ வந்துட்டு 1000 பேரோட இது, 1000 பேரோட உயிரையும் கொடுப்போம்னு சொல்கிறதுக்கு இவர் யார்? நீங்கள் யாராவது அதை கேட்கணும். இவர் எப்படி சொல்லலாம்? புரியவே இல்லை இதெல்லாம். இவங்களோட ட்ராமாஸ், இவங்களோட பேச்சு, இதெல்லாம் சுத்தமாக எந்த காலத்தில் இருக்காங்க? இவங்க ட்ரெஸ் எல்லாம் மாறி போச்சு. இவங்க அப்பாவும் பையனும் பேண்ட் ஷர்ட், டிராவிடியன் பாலிட்டிஷியன். இவங்க அப்பா இப்படி தான் கட்டியிருந்தாரா? பேண்ட் போட்டிருந்தாரா? அதெல்லாம் இது பண்ணிடுறது. ஆனால் இந்த பழைய இது காலத்து இது மாதிரி பேசிகிட்டு இருக்காங்களே, இது எந்த இது? குழந்தைங்க அப்போ கற்றுக்க வேண்டாமா எதுவுமே? 1000 பேரோட உயிரை கொடுப்போம்னு சொல்கிறதுக்கு இவர் யார்? 1000 பேராவது உயிரை விடுவோம், அப்படி போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு என்னவோ சொல்லி, எனக்கு அவருக்கே படிக்க தெரில, பேச தெரிலன்னு எனக்கு எதுக்கு அவரோட டயலாக் சொல்கிறாரு. அந்த 1000 பேர் நீங்கள் எப்படி சொல்லலாம்? ஒரு அனிதா போனதுக்கு நீட்டுக்காக சொல்லி அப்படி ஆடினீங்க. இப்போ அந்த 1000 பேர் யார்? யார் உயிரை கொடுக்க போகிறது? அப்போ கையில் ரெடியாக வச்சுருக்கீங்களா? இது என்ன ஒரு பேச்சு இதெல்லாம்? ஒரு பாலிட்டிஷியன் மட்டும் இல்லை, இப்போ பவரில் இருக்கிறவங்க இப்படி பேசலாமா? இதெல்லாம் வந்து சோமோட்டோவா இவங்க வந்து எடுத்துக்கிற மாதிரி தெரியல. யார் இவங்க? நம்ம ஹைகோர்ட்டோ இல்லை, நேற்று ஹைகோர்ட் வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. எதுக்கு எனக்கு ஒன்றுமே இப்போ அதான் சொல்ல, நாங்கள்லாம் அதாவது நாங்கள் என்ன, நான் வந்து லாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்குமே தவிர இந்த ஆர்டிக்கல் செக்ஷன்லாம் எனக்கு ஞாபகம் அவசியம் கிடையாது. பட் எல்லாருமே எங்கள் ஹெரிடிட்டரியாக நாங்கள் எல்லோரும் அப்பா ஃபாதருங்களா எல்லாருமே வந்து லாயர்ஸ் தான். அதனால் நான் சொல்கிறேன், வந்து இந்த மாதிரி எனக்கு புரியவே இல்லை. இந்த ஜுடிஷியலாக இப்போ நடக்கிற ஒன்றுமே ஃபாலோ பண்ணுறதுக்கே இஷ்டம் இல்லை. திடீர்னு நேற்றேனும் ஞானசேகரன் கேஸில் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அப்போ அந்த செகண்ட் பர்சன் யார் இன்வால்வ் ஆனதுன்னு நம்ம கேட்டுகிட்டே இருக்கிறது. நம்ம எல்லாரும் இங்கே வந்து இதை தூக்கிட்டு போடுறது, இந்த ஹோர்டிங்ஸை வச்சுட்டு இருந்தது, அதெல்லாம் என்ன? அது ஒன்றும் இல்லையா? அப்போ அதுக்கு வந்து கொஷின் பண்ணாதா? அப்போ முதல்ல இருந்த ஜட்ஜஸ் வேறு சொல்லுவாங்க, இப்போ வர மாறிக்கிட்டே இருந்தால் இப்படியே மாறிட்டு இருப்பாங்களா? கேஸ் அப்படி தான் ட்விஸ்ட் பண்ணுவாங்களா? செந்தில் பாலாஜிக்கு திடீர்னு முதல்ல நானே சொன்னேன், அப்போ ஒரு இதில் வீடியோவில் கூட சொல்லிட்டு இருந்தேன், வெளியில் வந்தால் அவர் மினிஸ்டராக இல்லாமையே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாருன்னு சொல்லி தானே அவருக்கு இது வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில ரெஃப்யூஸ் பண்ணாங்க. பட் கொடுத்துட்டு அவர் மினிஸ்டராக நெக்ஸ்ட் டே இட்செல்ஃப் உட்காந்துட்டாரு. இப்போ அவரை கொஷின் பண்ணிட்டு இருக்காங்க. பொன்முடி கேஸும் என்னன்னே தெரியல, அது என்னன்னு புரியவே மாட்டேங்குது நமக்கு. அதெல்லாம் வேண்டவே வேண்டான்னு விட்டுட்டோம். சுப்ரீம் கோர்ட்டும் ரொம்ப அழகாக சொல்லுது எல்லாம், இங்கே இருக்கிற ஹை கோர்ட்டும் ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மளோட சொல்லிடுவோம். நானே நிறைய இதில் சொன்னேன், நீங்கள் எடுக்கணும் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி நிறைய இதில் சொல்லியிருந்தேன். இவங்க பேசுகிற பேச்செல்லாம் பாலிட்டிஷியன்ஸ் வந்து எவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாங்க, பப்ளிக்கையும் சரி ஒரு ரிலிஜியன் சரி அட்டாக் பண்ணி பேசுகிறாங்க. அப்புறம் சினிமாஸும் ரொம்ப மோசமாக எடுக்கிறாங்க இங்கே அப்படிங்கிறது அப்போவே நான் 1 year before it self இந்த டிடிஎஃப் வாசன் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவரோட இதும்போதே அவர் ஒரு வீலிங் ஏதோ பண்ணாருன்னு சொல்லி ஒரு சாகசம்னு அவர் நினச்சிட்டு பண்ண ஒரு விஷயத்துக்காக அவருக்கு நக்கல் வைக்கிறப்போவே நான் சொன்னேன் இதை. ஃபிலிம்ஸ் எல்லாம் அவ்வளவு மோசமாக இருக்குன்னு. பட் இதெல்லாம் என்றைக்கும் வந்து மாறப்போகிறது இல்லை. ஏன்னா எல்லாருமே இப்படி பேசுனா பப்ளிக் வந்து எங்கேருந்து ஒரு ஹோப் இருக்கும், இது மேலே ஒரு கான்ஃபிடென்ஸ் வேணும், ஃபெய்த் வேணும்னா எப்படி இருக்கும் அவங்களுக்கு? ஒன்றும் இல்லை. அதான் எல்லா இடத்துலையும் நான் வந்து திரும்பி திரும்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க மக்களே. நம்ம பேசுகிறது ஒன்றும் திரும்பி திரும்பி இல்லை, இவங்களே திரும்பி திரும்பி பேசுகிறாங்க. அப்புறம் நம்ம பேசுகிறது என்ன சொல்லுங்கள்? இந்த இது வந்து நமக்கு ஒன்று நம்ம சொல்கிறதெல்லாம் ஒரு சாதாரண பப்ளிக் நம்மளோட இதை சொல்கிறோம், க்ரீவன்சஸ் கூட இல்லை, நடக்கிறத பார்க்குறத நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். இதை நான் வந்து சொல்கிறதுனால ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. பட் பெரிய ஆளுங்க இவ்வளோ இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க, இவ்வளோ கமெண்ட்ஸ் வைக்கிறாங்க. அதான் இவங்களை சொல்லிட்டு இருந்தேன் நான், கனிமொழியை கூட சொன்னேன். அதான் கனிமொழி அவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க முன்னாடி, எல்லாத்துக்கும் குதிச்சாங்க. எப்போ ஒன்னையும் காணோம். இங்கே நடக்கிற எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா அவங்க அண்ணன் தான் உட்காந்துருக்காருன்னா இப்படியா? இவரையெல்லாம் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரியே இல்லை மக்களே. நீங்கள் தான் வந்து இந்த 3 லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜ் தேர்ட் லாங்குவேஜுங்கிறது நமக்கு வேணுமா வேண்டாமாங்கிறத டிசைட் பண்ண வேண்டியது நீங்கள் தான். யாரோ பாலிட்டிஷியன் கிடையாது இதில். அவங்க வந்து உங்களுக்கு என்றைக்கும் செய்ய மாட்டாங்க. நீங்கள் தான் உங்கள் குழந்தைங்களோட சேஃப்டிக்கு செக்யூரிட்டிக்கும் ஒரு இது இல்லை, கேரண்டி இல்லை. அதே மாதிரி அவங்க படிக்கிறது ஒரு தேர்ட் லாங்குவேஜ் படிக்கலாம்னு அவங்களுக்கு நீங்கள் தான் சொல்லணுமே தவிர அது எந்த லாங்குவேஜுங்கிறது உங்களோட இது. தமிழ் வந்து வேண்டான்னு சொல்லல, Tamil, English and one more language. அந்த லாங்குவேஜ் என்னங்கிறத நீங்கள் டிசைட் பண்ண வேண்டியது உங்களோட இது. அதை விட்டுட்டு இவங்க சொல்கிறதுக்கு இது இல்லை. அதே மாதிரி ஒரு 1000 பேர் யாருங்கிறத நீங்கள் தான் கொஷின் பண்ணணும். அந்த 1000 பேர் யார் உயிரை விட போகிறாங்கங்கிறத அப்படி இம்போஸ் பண்ணல. இம்போஸ் பண்ணாமல் இவங்க ஒன்னொரு ஒரு முக்கியமான இது எனக்கே மறந்து போயிடுது ஒரு விஷயம். இவர் நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர், டெவலப்மெண்ட் மினிஸ்டர் இருக்கார், அவர் கேலோ இந்தியா மட்டும் எப்படி அப்போ இங்கே நடத்தினார்? கேலோ இந்தியானா என்ன? அப்போ மட்டும் இவங்க மேலே இம்போஸ் இல்லையா? சொல்ல வேண்டியது தானே, இங்கே நான் வந்து தமிழ் படுத்திக்கிறேன் அதை அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. டிடிக்கு மட்டும் கலர் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க.
இவரே வந்து கேலோ இந்தியா ஒரு கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம்னா அதுக்கு அந்த நேம் தான் இருக்கும். அதை எடுத்துக்க வேண்டியதுதான். நம்ம என்ன இப்போ உடனே இதை இம்போஸ் பண்ண எல்லா லீடர்ஸும் இதில் ஒன்றா சொல்கிறாங்க. அதர் தேன் bjp எல்லாரும் ஒன்றா சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து இது செதறி போயிருங்கிறாங்க. எப்படி செதறி போகும்? ஒரு லாங்குவேஜுங்கிறது இல்லாதனால தான் செதறுது இந்தியாங்கிறது. இந்தியாங்கிறது INDIA வேணால் செதறட்டும், பட் இந்தியா செதறக்கூடாது. எங்களை மாதிரி மக்களுக்கு அதான். ஏன்னா இந்தியா ஏன் செதறணும்? ஒரு காமனாக இந்தியன் லாங்குவேஜுங்கிறது என்ன? உங்கள் நேஷ்னல் லாங்குவேஜ் என்ன? நம்ம நேஷ்னல் இது வந்து சொல்கிறோம் டைகர், அப்புறம் ஃப்ளவர் சொல்கிறோம், இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? லாங்குவேஜ்னு ஒன்று சொல்லணும் இல்லையா? இவங்க வீட்டில் எல்லாரும் படிக்கிறாங்க இல்லையா? இவங்க எல்லாரும் எம்பி ஆகிட்டு பேசுகிறாங்க இல்லையா? அப்போ இது என்னங்கிறது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அதுக்கு சீக்கிரமாக இது பண்ணுங்க. அப்புறம் இருக்கவே இருக்குது நம்ம ஏடிஎம்கே வந்து என்னென்னவோ சொல்லிட்டு இவங்க அதான் இவங்க முதல்ல இருந்து இவங்க அப்பாவோட சினிமா டயலாக்ஸ் எல்லாம் நம்மெல்லாம் தெரியாது, ஆனால் சொல்லுவாங்க. நமக்கு அதெல்லாம் கேட்கறதுக்கே கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி பேசுகிறாங்க. இஷ்டத்துக்கு பழைய காலத்து சினிமா மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் டைவர்ட் பண்ணுறதுக்கு நீங்களாம் புரிஞ்சுக்கோங்க. எல்லா இடத்துலையும் டெவலப் ஆகிட்டு ஃபார்வேர்டில் போகணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் இது பண்ணுங்க. ஏடிஎம்கேவை இன்னும் பழைய காலத்து இதெல்லாம் சொல்லிட்டு கள்ள கூட்டணி அசிங்கமாக இல்லை. அந்த வீடியோலேயே சொல்கிறாரு இது சீஃப் மினிஸ்டர், என்ன கள்ள கூட்டணி, அது அசிங்கமான வார்த்தைன்னு அவருக்கு பெரிய, அதான் சொன்னேன், பெரிய பேண்ட்டு ஷர்ட்டை போட்டு இப்படி உட்காந்த உடனே ட்ரெஸ்ஸிங் தான் மாறுது. நான் முன்னாடியே எல்லாம் சொல்லியிருக்கேன்னு சொல்கிறத நினைக்காதீங்க. ஆல்ரெடி I have tolded. என்ன டோல்டட்? நம்ம சிஎம் டோல்டட். நான் வந்து என்ன சொல்லிட்டு, ட்ரெஸ்ஸிங்லாம் வந்து உனக்கு வெஸ்டர்னாக ஆனால் மட்டும் பத்தாது, எல்லாம் மைண்டு கூட வெஸ்டர்னாக இருக்கணும்னு. இன்னும் கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி அசிங்கமாக பேசிகிட்டு இருந்தா என்ன ஒரு அசிங்கமோ. யாரோ யாருடைய கூட்டணி எப்படி கூட்டணி வைக்கணும் இல்லையா? அது யாரோட வச்சா உங்களுக்கு என்ன? அப்படியே கூட்டணி வச்சாலும் உங்களுக்காக பேசணும்னு ஏன் நினைக்கிறீங்க? நீங்கள் தானே பவரில் உட்காந்துருக்கீங்க. பவரில் இருக்கிறவங்க சாதிச்சு காட்டுங்க. உங்களுக்கு வேண்டிய எல்லாத்தையும் சாதிக்கிறீங்களா? உங்கள் அப்பாவுக்கு காயின் போடணும்னா மட்டும் சாதிச்சிங்கல்ல, அதே மாதிரி கேலோ இந்தியாவை கொண்டு வர்றதுக்கு சாதிச்சிங்க இல்லையா? அப்போ அதை நீங்கள் சாதிங்க. ஏன் வாய்ஸ் கொடுக்கணும் ஏடிஎம்கேன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் வாய்ஸ் கொடுத்தீங்களா? அந்த 4 வருஷம் 4 வருஷம் கேவலப்படுத்துறீங்க. இப்போவும் அதை ஆரம்பிச்சிட்டிங்க. ஏன்னா நீங்கள் 4 வருஷம் முடிக்க போகிறீங்க இல்லையா? திரும்பி வந்து எலெக்ஷன் வரப்ப திரும்பி ஏடிஎம்கே எடுத்துக்கிட்டு என்னென்னவோ பேசிகிட்டு இருக்கீங்க, டைவர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒழுங்காக இல்லை. லா அண்ட் ஆர்டர் எவ்வளோ டெய்லி எவ்வளோ குழந்தைங்க செத்துட்டு இருக்காங்க. பெத்த அவங்களுக்கு தான் தெரியும் இந்த அருமையெல்லாம். ஏன் இப்படி ஒரு இது நடந்துகிட்டு இருக்கா? அதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். அதை விட்டுட்டு இன்னொரு இது மேலே டைவர்ட் பண்ண பார்க்காதீங்க. இன்னும் சீப் பாலிடிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காதீங்க யாரும். Okay, see you all, bye bye.